விஜய் என்ன பண்ணுறாரு, காவேரியை தூக்கி சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தாத்தா கேட்குறாரு, ஏய் விஜய் விஜய் அவளை இறக்கி விடு, கீழே இறக்கி விடு, ஏன் இப்படி சுற்றுற அப்படிங்கும்போது அப்படியே டக்குன்னு கீழே இறக்கி விட்டுறாரு. ஐயோ என்ன என்னைய போட்டுட்டீங்க, கீழே போட்டீங்க, எதுக்கு இப்படி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு காவேரிக்கு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா உன்னை தூக்கி பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து கங்கா எல்லாரும் வர்றாங்க. என்ன என்ன சந்தோஷமாக இருக்கீங்க சொல்லுங்கள், என்ன தூக்கிக்கிட்டு சுற்றுறீங்க அப்படிங்கும்போது, இல்லைக்கா என்னைய தூக்கி தொப்புன்னு கீழே போடுறதுக்காக என்னைய தூக்கி சுற்றி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் சிரிக்கிறாங்க. அப்போ இவர் ஒரு மாதிரி ஆகிட்டார், ஒரு விஷயம் ஆகிடுச்சு விஜய்க்கு. உடனே என்ன பண்ணுறாங்க, காவேரி கேட்குறாங்க, எதுக்கு என்னைய தூக்கி சுற்றுனீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எவ்வளோ வெயிட் இருக்கிறேன்னு பார்க்கறதுக்காக சுற்றுனேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வர்றாங்க, ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. ஆஃபீஸுக்கு வந்தாங்க என்ன ஏதுன்னெலாம் எல்லாத்தையும் விபரத்தையெல்லாம் விஜய் சொல்கிறார். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவ்வளவு இருக்குது, நீ போய் வேலையை பார், சும்மா என் மூஞ்சியே பார்த்துட்டு உட்காந்துருக்காத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போனோடனே இப்படியே அண்ணாந்து பார்க்குறாரு. இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள், என்னையே இங்கே பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னோடனே சரி சரி போ அப்படிங்கிறாரு. உடனே அவருக்கே தெரியுது, இது காவேரியால் தான் நமக்கு இந்த இவ்வளோ பெரிய சான்ஸ் கிடச்சிருக்கு, அதாவது மூவியில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே நினைக்கிறாரு. அப்புறம் திரும்பி இவர் என்ன யோசனை பண்ணுறாரு, திருப்பி ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிட்டு கதவை ஓப்பன் பண்ணிட்டு அங்கே வர்றாங்க. வந்து ஏன் பாஸ், நான் வந்து ஈவினிங் போய் எல்லா போஸ்டரையும் நான் கிழிச்சு எடுத்துடுறேன் பாஸ், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க பாஸ் அப்படிங்கும்போது, அதெல்லாம் வேணாம் வேணாம், அது இருக்கட்டும், என்ன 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 சொன்னீங்க பாஸ், என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அது இருக்கட்டும் பா, இருக்கட்டும்னு சொன்னேன், போ போய் வேலையை பாரு, சும்மா நீ நின்றுக்கிட்டு இருக்காத, போய் வேலையை பாரு. ஓகே ஓகே பாஸ், ஏன் அதுக்கு இப்படி வந்து கோவமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அங்கே போய் யோசனை பண்ணுறாங்க, என்னத்துக்கு இவர் வேணான்னு சொன்னார், போஸ்ட்டை கிழிக்க வேணான்னு சொன்னார், இது அதாவது இவங்களுக்கு தலைவலி தாங்க முடியலை, அந்த அதுக்கு தனக்குத்தானே பேசிக்கிறாங்க காவேரி, எனக்கு மண்டை வெடிச்சு போயிடுமே இதுக்கான உண்மை தெரியாகட்டி அப்படின்னு தனக்கு தானே பேசிகிட்டு உட்காந்துருக்காங்க காவேரி. இங்கே வந்து கங்காவும் குமரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீட்டில் சொல்கிறாங்க, அதாவது நர்மதா சொல்லுது, மாமாவுக்கு வந்து விஜய் மாமா மாதிரி சட்டை ஃபிட்டாக தைச்சி போடுக்கா அப்படிங்குது. அதே மாதிரி தைச்சி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே விஜய் என்ன பண்ணுறாரு, இதையே நினச்சிக்கிட்டு இருக்காரு, மூவியில் நடிக்கிறதுக்கு காரணமே, நம்ம நடிக்கிறதுக்கு காரணமே காவேரி தாண்டு. ராகினி என்ன பண்ணுது, இதை எதையாவது சொல்லி கெடுக்கணும் இவ்வளோ இவ பண்ணுறத அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலை செஞ்சாலும் காவேரிக்கு தான் நல்ல பேர் கிடைக்கிது, அதனால் வந்து இவளுக்கு வந்து நல்ல பேரே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து எல்லா ஃபேமிலியோடு, அதாவது காவேரி ஃபேமிலியோடு வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, சமைக்கிறாங்க. நாங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து விருந்தே கொடுக்கலையில, அதனால் இன்றைக்கி சமைச்சிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாம்பார் எல்லாம் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது ராகினி கிச்சனுக்கு வருது. கிச்சன் நீங்கள்லாம் எதுக்கு இங்கே கிச்சனுக்கு வந்தீங்க அப்படின்னு, எங்கள் மாப்பிள்ளை வீட்டு கிச்சன் நாங்கள் நிற்கிறோம், உனக்கு என்ன, உனக்கு பிடிக்கலன்னா நீ போ அப்படிங்கிறாங்க காவேரியோட அம்மா. அதுக்கு முறைச்சிக்கிட்டே போகுது காவேரி, இவளுக்கெல்லாம் வச்சுக்கணும், ஒன்று ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, போ போ வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் போ போ அப்படிங்கிறாங்க காவேரியோட அம்மா. ஆஃபீஸில் விஜயை தேடி அவரோட ஃப்ரெண்டு வர்றாரு. அதாவது மூவிக்கு நடிக்கிறதுக்கு கேட்டிருந்தார்ல, அவர் வர்றாரு. வந்து விஜய் இருக்காரான்னு கேட்குறாரு. அப்போ காவேரி சொல்கிறாங்க, உள்ளே இருக்கார். ஆமாம், நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து டைரக்டர், அதாவது விஜயை வந்து நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன், அதாவது படத்தில் நடிக்கிறதுக்கு ஹீரோவாக இது புக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது, அப்படியா அப்படியா பாஸ் நடிக்க போகிறாரா? ஆமாம், நீங்கள் யார் அப்படிங்கும்போது நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன்னா அப்படின்றாங்க காவேரி. அங்கே போய் அவர் விஜய்கிட்ட ஏன்டா எப்படி இருக்க என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே உட்காந்துருக்காங்களே அது உன் பிஏ வாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா என் ஒய்ஃபுடா. இல்லை கேட்டதுக்கு நான் ஸ்டாஃப்னு சொன்னாங்க அதான் கேட்டேன். அவங்களுக்கு தெரியுமாடா நீ நடிக்கிறது அப்படின்னு. இல்லை தெரியலை, நான் சொல்லிட்டேன்டா நீ தான் ஹீரோ இந்த படத்துக்குன்னு. ஏன்டா சொன்னேன், நான் சர்ப்ரைஸாக அவளுக்கு சொல்லலான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அவர் போனதும் காவேரி வர்றாங்க. பாஸ் எங்கிட்டே மறைச்சிட்டிங்களா நீங்கள், சினிமாவில் நடிக்க போகிறத எங்கிட்டே மறைச்சிட்டிங்க பார்த்தீங்களா அப்படிங்கும்போது, அப்போ என் போஸ்ட்டு விஷயம் என் போஸ்ட்டால் தானே உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடச்சிருக்கு பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு நக்கல் அப்படிங்கிறாரு இவர் விஜய். நக்கல்லாம் இல்லை பாஸ், நீங்கள் என்னை மறந்துட்டு அழகாக சொல்லாமல் இருந்துட்டீங்க பார்த்தீங்களா, நான் அதுக்கு தான் உங்களை ஃபோட்டோகிராஃபிலாம் எடுத்தேன் பாஸ், நீங்கள் வந்து மாடலிங்க்கு நல்லா பொருத்தமானவராக இருப்பீங்கன்னு தான் உங்களை நான் வந்து ஃபோட்டோகிராஃபி எடுத்தேன். அதுக்கு எவ்வளோ பேச்சு பேசுனீங்க என்னை, இப்போ பார்த்தீங்களா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கு, நீங்கள் பெரிய ஹீரோவாகிடுவீங்க, அப்போ என்னையெல்லாம் மறந்துடுவீங்க பாஸ் அப்படிங்க. இந்த பார் காவேரி வேலையை போய் பாரு, மறந்துடுவேன் அப்படி இப்படின்ட்டு எதாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு. சரிங்க சரிங்க பாஸ், கோவப்படாதீங்க பாஸ், எதை எடுத்தாலும் கோவப்படுறீங்க பாஸ், இப்போ போய் போஸ்ட்டை கிழிச்சிடவா அப்படின்னு கேட்குறாங்க. மறுபடியும் நக்கல் உனக்கு, போ போ ஓடி போ, இல்லாட்டி அடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு அவர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, காவேரி வந்து அவங்க கேபினில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. நம்மளால் அவருக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருச்சு, நல்லா இருக்கட்டும் அவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே வீட்டுக்கு அடித்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவருக்கு வந்து ஹீரோ சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படிங்க. அப்படியா, வேறு யார்கிட்டையும் சொல்லாதேக்கா அப்படின்னு. சரி சரி அப்படிங்கிறாங்க கங்கா.